இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது, இறைவனிடத்தில் இறைவேண்டல் செய்கின்ற நாம் அத்துணை பேரும் நம்மை உயர்த்தி மற்றவரை தாழ்த்தாமல் மற்றவருக்காக கடவுளிடத்தில் மன்றாட வேண்டும் என்பதை இதயத்தில் இருத்திக் கொள்ள ஒரு அழைப்பு நமக்கு தரப்படுகிறது. ஆண்டவரிடத்தில் மன்றாடுவதற்காக சென்ற இருவருள் ஒருவர் மற்றவரை சுட்டி காண்பித்து தான் நேர்மையாளர் என்று கடவுளின் முன்னிலையில் தன்னை உயர்த்தி மற்றவரை தாழ்த்துகின்றார். கடவுள் விரும்புவது இத்தகைய மனநிலையை அல்ல என்பதை இன்றைய இறை வார்த்தை வழியாக இதயத்தில் இருத்திக் கொள்ள அழைக்கப்படுகிறோம். கடவுளுக்கு முன்னிலையில் நம்மை நாம் தாழ்த்தி கொண்டு மற்றவர்களுக்காக இறைவன் பல்வேறு நன்மைகளை அவர்களுக்கு செய்து அவர்களோடு உடன் பயணிக்க வேண்டும் என மற்றவர்களை மையப்படுத்திய மன்றாட்டுக்களை இறைவனிடத்தில் எடுத்துரைப்போம். கடவுளின் வல்லமை மிக்க கரத்தின் கீழ் நம்மை தாழ்த்துகிற போது கடவுளிடமிருந்து அபரிவிதமான ஆசிகளை பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைய நாளில் அத்தகைய ஆசிகளை பெற்ற மக்களாக நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இறைவனின் முன்னிலையில் நம்மை தாழ்த்துவோம். மற்றவரின் தேவைக்காக நம்பிக்கையோடு இறைவனிடத்தில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.